வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Time saver இன்னைக்கு 12ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. சில பல காரணங்களால் இன்றைக்கும் ஓப்பன் ஆகலை. நாளைக்கு 13ஆம் தேதி ஈவினிங் 7 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் எம்டி சாருமே வீடியோவில் சொல்லியிருப்பார். எத்தனை பேர் சவுண்டு வச்சு கேட்டீங்க அப்படின்னு தெரியல. கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து இப்போ ஓப்பன் ஆகும், எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுருந்தீங்க இல்லையா? ஸோ அதனால தான் ஈவினிங் ஒரு வேளை ஓப்பன் ஆகுமா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றத தான் லேட்டாக போடுறேன். அதனால் நாளைக்கு கட்டாயம் ஓப்பன் ஆகிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் எப்பப்பா இது 3 நாளாக இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி புலம்புவீங்க. ஸோ உங்களுக்கு புலம்பல் இருந்தாலையும் சில நபர்கள் இன்றைக்கி தான் நிறைய பேர் அப்டேட் ஆகிருக்கிறாங்க சிஎம் எல்லாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, பரவாயில்ல நாளைக்கு நம்மளுக்கு Time saver கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலும் நம்ம உறுப்பினர்கள் தானே அவங்களும். ஸோ அவங்களுக்கும் அந்த Time saver ஒரு மாதம் கிடைக்கட்டும். இல்லைனாக்கல அவங்களும் இன்னர் டபுள்யூ அல்லது Time saver வேண்டாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்லேயே ஒரு மாதம் ஃபுல்லாக அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ அதனால் லேட்டாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மாதம் இதே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில காரணங்களால் பேங்க் லீவு, சனி ஞாயிறு அப்படின்றதுனால தான் லேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு ஓப்பன் ஆயிரும். அது வரைக்கும் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுதான் இன்னொரு தகவல். myv3ads இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் 6 மாதம், 7 மாதம், 8 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் கேர் பேக்கை வாங்கியிருப்பீங்க 360 ரூபா கொடுத்து. அதுக்கு உண்டான ப்ராடக்ட் இன்னும் வாங்கியிருக்க மாட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இப்படி பல திட்டங்களில் உங்களை அப்டேட் பண்ணியிருப்பீங்க. அதுக்குண்டான பொருளை நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க, பெண்டிங்கில் இருக்கும். அவங்க எல்லாருமே போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனில் கான்டாக்ட் அஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான உங்கள் பின்கோடுக்கு உண்டான ஒரு ஜோனல் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸுக்கு நீங்கள் போயிட்டு உங்களுக்கு உண்டான பொருள், அது ஃபேஸ் கேர் பவுடராக இருக்கலாம், அது myv3ads ayurvedic capsule ஒரு டப்பாவாக இருக்கலாம், அது 20ஆக இருக்கலாம், 40ஆக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் பழைய உறுப்பினர்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் அந்த கான்டாக்டர்ஸில் போனோம் அப்படின்னாக்கல அதில் வந்த ஃபோன் நம்பருமே கிடையாது. நாங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு போனால் தான் பரவாயில்ல, சப்போஸ் அங்கே போயிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்கள் அப்ளிகேஷன்லேயே ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் போயிட்டு இந்தியா, தமிழ்நாடு, உங்களது என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்சு கொடுங்க. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏரியாவில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஸ்டோர் அட்ரஸ் காமிக்கும். அதில் ஒருத்தருடைய நேமு, ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் இருக்கும். அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஜோனுக்கு உண்டான ஃபோன் நம்பர் என்னவோ அதை கேட்டு வாங்கி பேசிவிட்டு நான் வரலாமா, இன்றைக்கி வரலாம், எனக்கு அந்த பொருள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு போங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து போவீங்க. திடீர்னு அவங்க ஏதாச்சும் ஒரு வேலை காரணமாக அங்கே வெளியில் போயிருக்கலாம் அல்லது ஸ்டாக் இல்லாமல் இருக்கலாம். அதனால் கேட்டுட்டு போங்க, உங்களுக்கு உண்டான பொருளை கட்டாயம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு அடிப்படையில் தான் இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு மிகப்பெரிய ஹப்பு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
எதிர்காலத்தில் எல்லாத்துக்கும் எல்லா பொருளும் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால் Time saver நாளைக்கு ஓப்பன் ஆகும். பழைய பொருட்கள் யாருக்கெல்லாம் வராமல் இருக்குதோ அவங்க எல்லாருமே போய் அந்தந்த ஜோனல் ஆஃபீஸில் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இனிமேல் இந்த ப்ராடக்ட் வரல அப்படின்ற லிஸ்ட்டே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் உங்கள் பொருளை போய் வாங்கிக்கிங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மேலும் பழைய நபர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நான் வேறு ஒரு வேலையாக இருக்கும்போது அட்டன் பண்ண முடியலனா கூட அதை கட் பண்ணுறதே கிடையாது. நான் வந்து அட்டன் பண்ண முடியாத சூழலில் நான் கட் பண்ணாலுமே அதை நீங்கள் விடுறதே கிடையாது. அந்த மாதிரி நான் கட் பண்ணேன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தயவுசெய்து உங்களுக்கு உண்டான ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்பேன். நிறைய நபர்களுக்கு கொடுக்க முடியாமல் கூட போகலாம். ஏன்னா நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அடிஷ்னலாக, அப்போ வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலாம், யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி 3 டைம் 4 டைம் 5 டைம் கூட ஃபோன் பண்ணுறீங்க. உங்களுடைய சூழல் எனக்கு புரியுது. ஏதோ ஒரு சந்தேகம் கேட்டால் சரி பண்ண முடியும், சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற எண்ணத்தில் கேட்குறீங்க. பட் நாங்களும் அதுக்காக தான் முயற்சி பண்ணுறோம். ஆனால் எல்லாத்துக்குமே சில நேரத்தில் நம்மளால் சர்வீஸ் கொடுக்க முடியதில்லை. ஏதாவது ஒரு காரணத்தில் எடுக்காமல் இருப்போம். அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்காமல் இருப்பாங்க. ஸோ அதனால் கால் உங்களுக்கு நான் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் மெசேஜ் போட்ட உடனே ரிப்ளை கொடுப்பேன்னு தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் தான், எனக்கு பல மெசேஜ் வரும்போது ஒரு சிலதை நான் பார்க்காம கூட போகலாம். ஓப்பன் பண்ணும்போது உங்கள் மெசேஜை பார்த்த மாதிரி காட்டலாம். உடனே நிறைய நபர்கள் மெசேஜை பார்த்துருக்காரு ரிப்ளை பண்ணலை அப்படின்ற மாதிரிலாம் வருத்தப்பட்டு மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களுக்கு ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. பட் ரிப்ளை பண்ண முடியாத ஒரு சூழலில் இருக்கும்போது பண்ணாத இருந்திருப்பேன், அதுதான் காரணமே தவிர மற்றபடி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை எந்த விதத்தில் சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு தான் இதில் நம்பரே கொடுக்கப்படுது. மற்றபடி நிறைய நபர்கள் சொல்லலாம், சும்மா ஏதோ ஒன்றுக்காக நம்பர் கொடுக்குறாங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க, நான் பார்த்துருக்குறேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்படி ஒரு நல்ல நிறுவனம் கிடைச்சிருக்குது myv3ads, அதை எல்லா மக்களும் பயன்படுத்திக்கிட்டும். ஏன்னா இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணுறத கூட நிறைய நபர்கள் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்தவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது அவங்க கையில் கிடச்சிச்சின்னா அட்லீஸ்ட் ஒரு 7 ரூபானா கூட மாதம் ஒரு 200 ரூபா 210 ரூபா கிடைச்ச ஒரு ரீசார்ஜுக்கு கிடைக்கும். அதுக்கு உண்டான உதவியை நம்மளால் செய்ய முடியும், செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நம்பரை கொடுத்துருக்குது. அதனால் யாருக்காச்சும் எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனாக்கெல்லாம் இன்றைக்கின்றது நாளைக்கு கூட கால் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகம் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும்